எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலால் செங்குளத்துப்பட்டி பத்ரகாளியம்மன் முத்துமாரியம்மன் கடை கண்களை.
அருமை அருமை அருமை. இதுக்கே நல்லா கை தட்டணுமாப்பா.
நல்ல ஒரு அன்னையின் வளர்ப்பினிலே வளர்ந்து இனிய மனைவியின் வழிகாட்டுதலோடு இல்லறம் நடத்தி, ஆமா, நன் மக்களை பேணி மங்களம் என்ப மனைமாட்சி மற்ற அதன் நன் களம் நன் மக்கள் பேறு என்ற குறளுக்கு எடுத்துக்காட்டாற்போல் நல்ல ஒரு குடும்பம் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று இன்று மக்களிடையே அதிக செல்வாக்கை பெற்று இப்பட்டிமன்றத்தின் கோ மகனாக கொலு வீட்டிருக்கின்ற நடுவர் அவர்களே, நல்லா கைதட்டலதுதான்.
புல்டோசரோட. ம் ஆகா. ஆ எனக்காக கைதட்டிய ரெண்டு பேருக்கு நன்றி.
இரு அணியின் அறிஞர் பெருமக்களே, இரு அணியின் அறிஞர் பெருமக்களே, ஆன்றோரே சான்றோரே என் போன்றோரே, நிறைய இருக்காங்க என் போன்றோர், உங்கள் அத்தனை பேருக்கும் இரவு நேரத்து இனிய வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். நடுவர் அவர்களே, நான் சில ஊருக்கு நிகழ்ச்சிக்கு போனேன்னா கூட்டத்துல நல்ல பெண் இருக்கான்னு பார்ப்பேன்.
ஆ
தப்பா நினைக்க கூடாது, சரியா?
ஓ ஆ
ஏன்னா எங்க அண்ணனுக்கு பெண் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதனால நல்ல பெண் இருக்கான்னு பார்ப்பேன்.
சரி.
அங்க ஒரு தாய் சிரிக்குது. அதே சமயம் சில ஊருக்கு போனேன்னா நல்ல பொண்ணு கடை நகைக்கடை இருக்கான்னு பார்ப்பேன், நகைக்கடை இருக்கான்னு பார்ப்பேன்.
ஓ பொண்ணு. ஆ சரி.
ஆனால் இங்கு செங்குளத்துப்பட்டிக்கு வந்த பிறகு நான் பொண்ணையும் பார்க்கவில்லை, பெண்ணையும் பார்க்கவில்லை.
ஆ
ஒரு பிடி மண்ணை எடுத்துக்கொண்டு போய் வைத்து என் பூஜை அறையில் வணங்க வேண்டும் என்றால் உயர்ந்த உள்ளங்களுக்கு சொந்தக்காரர்களாகவும்
கொடி கட்டி பறக்கிறியம்மா.
வாங்க, எப்படி விசில் பறக்குது.
ஆ விசில் பறக்குது. ஆ
அந்த உயர்ந்த உள்ளங்களுக்கு சொந்தக்காரர்களால் ஊரிலே பேசுவது என்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது நடுவர்களே.
மகிழ்ச்சி. ஆ
அது மீனாட்சி மைந்தனாகிய எங்கள் ஐயா முன்னாடி வந்து அவருடைய பாத விந்தங்கள் நீங்கள் பருவதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த இடத்திலே பேசுவதற்கு ரொம்ப ஐயா வந்து பேசினார். என்ன பேசினாரு? தாரம் தாரம் தாரங்கிறீங்க. இதுதான் சொன்னாரு.
ஆ
என்னத்தை தரீங்க கேட்டேன்.
இதுக்கு முன்னால ஏலம் போட்டிருப்பாரு எனக்கு.
ஏழை போட்டு போயிருக்காரு. நடுவர்களே, தாய் என்பது எல்லாருக்குமே உண்டு. மாடு கூட அம்மா பார்த்து கண்ணுக்குட்டி பார்த்து மாங்கும், ஆடு கூட மே அப்படிங்கும், கோழி கூட அப்படிங்கும்,
ஆ ஆமா. ம்
அப்படிங்கும்.
ஆ
எல்லா உயிரினுக்கும் அம்மா இருக்குல்ல. கழுதைக்கு இருக்கு, கோழிக்கு இருக்கு, குருவிக்கு இருக்கு, மாடுக்கு இருக்கு, ஆடுக்கு இருக்குல்ல.
ஆமா.
ஆனால் இந்த மனைவி என்ற மகத்தான உறவு மனிதனுக்கு மட்டும்தான்.
சபாஷ் சபாஷ். ஆ தட்டுங்கப்பா.
என்ன வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ ஆ
தாரமா தாரம். தரல தாய் என்பது என்ன? தாய் என்பது இயல்பானது, தாரம் என்பது சிறப்பானது.
ஆ சிறப்பான.
தாய் என்பது முடிச்சை அவிழ்த்து வருவது. எந்த முடிச்சு?
ஆ கலட்டி விடு.
தொப்புள் குடி ஆனால் தாரம் என்பது முடிச்சு போட்டு வருது.
ஆமா. மூணு முடிச்சு, ஒரு முடிச்சு இல்ல.
மூணு முடிச்சு. தாய் என்பது உணவை ஊட்டி வளர்ப்பார்.
ஆ.
தாரம் என்பவர் அறிவை உணர்வை ஊட்டி வளர்ப்பார்.
சபாஸ். சோத்தை ஊட்டி ஊட்டி.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? தாரம் எதுக்கு தாரம் சொல்றோம் நாங்க?
ஆ.
எதுக்கு தாரம் சொல்றோம்? தாரம் சொல்றோம் மாமா, நாங்கள் கல்யாணத்தின் போது பொண்ணை தாரோம், சரிங்களா?
ஆஹா. ஆமா
சீர்வரிசையின் போது பொருளை தாரோம், சரியா?
ஆமா.
மனதை செல்வத்தை தாரோம், அன்பை தாரோம்.
அருமை, அழகு.
கூறுகட்ட ஆளா இருந்தா இடிச்சு அறிவுரையை சொல்லி தரோம், சரிங்களாக்கா?
சொல்லிட்டேன். ஆ.
தட்டுங்க.
ஆமா, கூடு கட்டாது.
ஆமா, இதெல்லாம் தர்றதுனாலதான் எங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, தாரம்.
ம். தாரம்.
ஆனா உங்களுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்கு.
ம்.
என்ன பேர் தெரியுமா?
ஆ.
அத்தியா.
அக்கா அக்கா மச்சா.
அத்தியா. ஆமா ஆமா.
ஆமா.
ஏன் தெரியுமா? உண்மையிலே தாய் தாய்ங்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு வியாபாரத்துல ஒரு நஷ்டமாயி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஆ.
நீங்க யார்கிட்ட வந்து தலையை சொரிஞ்சுக்கிட்டு நிப்பீங்க?
ஆமா,
தாய்கிட்ட போய் நிப்பீங்களா? தாரத்திட்ட போய் நிப்பீங்களா?
கொண்டாடிட்டுதான்.
தாரத்துக்கிட்டே வந்து நிப்பீங்க. அம்மா என்னம்மா ஆகி போச்சுமா சங்கீதா, என் கஷ்டம் தீரணும்னா உங்க கையில தான் இருக்கு சங்கீதா.
ம்.
எங்க வீட்டுக்காரு சங்கீதா, என் கஷ்டம் தீரணும் உங்க கையில தான் இருக்கு சங்கீதான்னு.
உன் கையத்தான் நம்பி இருக்கேன். ம்.
அடுத்த அரை மணி நேரத்துல பையில இருக்கிற அஞ்சு மணி நேரம் இருக்கணும்.
வளையல் தூக்கிட்டு போயிட்டாரா? அது சரி.
கஷ்டம் தீரணும்ல.
ஆ.
இதே தாய் அஞ்சு பவுன் செயின் போட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
மகன் வந்து கேட்கிறாரு, அம்மா எனக்கு வியாபாரத்துல கஷ்டமாயி போயிடுச்சுமா, எனக்கு கொஞ்சம் தாமா செயினை அடைய வச்சுட்டு பணத்தை மீட்டி வியாபாரத்துல போட்டு தங்குறேன்னா தாய் உடனே தாமா.
ம்.
ஏப்பா என்னப்பா மூத்தவன் போனே வந்து கேட்டேன் வயலுக்கு உரம் போடணும்னு, நான் கொடுக்கல.
ஆ.
தம்பி சிவசாமி இருக்கான அவன் போன மாசம் வந்து கேட்டேன், நான் கொடுக்கல.
ஆ. ம்.
அஞ்சு பவுன் செயினை அஞ்சு மக்களுக்கு பங்கு போடுற தாய் அஞ்சு பவுன் செயினையும் அப்படியே பழட்டி கொடுக்க போற தாய்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
என்ன பேசுறது?
ஆத்தா அஞ்சு பங்கு போடுறா, பொண்டாட்டி அப்படியே கொடுக்குறா.
அப்படியே கொடுக்குறா. என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ.
அதான்
அதனாலதான் அத்தான் அத்தான்றாங்கல்ல.
அதான் அக்கா நடுவர்களே, தாரம் கலக்கிற அத்தியா, கழுத்துல வைக்கிற அத்தியா, எல்லாத்தையும் அத்துட்டு அத்துட்டு போறதாங்க என் பேர் அத்தியா.
காதுல கிடக்கிறதா அத்தான், கையில கிடக்கிறதா அத்தான். ஓ, எனக்கு இப்பத்தாயமா தெரியுது. என் வீட்டுக்காரி அப்பப்ப அக்கா அக்கான்னு சொல்லும் போது எனக்கு வதக்கு வதக்குன்னு இருக்கு இப்பத்தான்.
உண்மை தாரங்கிறதுங்க கணவனின் வாழ்க்கைக்கு அவதான் ஆதாரம், அவதான் ஆதாரம்.
ஆகா. ம்.
வளர்ச்சிக்கு அவதான் பொருளாதாரம், உடல் நலத்திற்கு அவனே சுகாதாரம்.
சுகாதாரம். ம்.
அவ இல்லாட்டி நீங்க சேதாரம்,
ஆ. சேதா அந்த
அவ இல்லாட்டி நீங்க சேதாரம். கல்யாணம் சொல்லி பாருங்க, எவ்வளவு மகிழ்ச்சி.
கல்யாணம்.
கல்யாணம்.
கல்யாணம், ஆஹா கல்யாணம், ஆஹா கல்யாணம்.
ஆ. ஆ.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது கோலம். உலகம் நமக்கு இனி ஆனந்தமாகும். இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
ஓ, பாடிட்டேனா? ஆ.
எவ்வளவு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இங்க வந்துட்டு வந்துட்டு தாய் அதை செய்தார், இதை செய்தார். நல்ல உலகம் பாரதியை தெரிஞ்சிருப்போம்.
ஆ.
பாரதியார தெரியாம யாருமே இல்லை. பாவம் செல்லம்மா கஷ்டப்பட்டு அரிசி பருப்பெல்லாம் கடனை வாங்கிட்டு வந்து புள்ள குட்டிய அழுகுதுன்னு ஆக்கிரமிப்பு வச்சிருந்துச்சு. நல்லா கேட்டுக்கோங்க தாயி.
ஆ.
பாரதியார் வீட்டுக்காரம்மா பாரதி என்ன செஞ்சார் தெரியுமா? அந்த அரிசி பருப்பை வச்சுட்டு குழம்புக்கு சாமி வாங்க போச்சு முக்கு கடையில. இந்த அரிசி பருப்பெல்லாம் எடுத்து அங்க இருக்க காக்கை குருவிகள் அக்கா பாபா பா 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 அப்படின்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு காக்கா குருவிக்கெல்லாம் அரிசி பருப்பையெல்லாம் அள்ளி சென்றார் யாரு? பாரதி. பாரதி இட்டு சென்றார், செல்லம்மா விட்டு சென்றார்.
ம்.
விட்டு கொடுத்தா செல்லம்மா. ஏதாச்சும் சட்டையை புடிச்சு ஏன் இப்படி செஞ்ச, பிள்ளை குட்டியெல்லாம் பட்டினியா கிடக்குன்னு செல்லம்மா சட்டி ஊட்டியை கட்டிட்டு கடையத்துக்கு வண்டியை கட்டி இருந்தா பாரதி கவிதை எழுத முடியுமா? முடியுமா? முடியாது. பாரதிக்கு ஒவ்வொரு கவிதையும் குழந்தை. ஆனால் செல்லம்மாவுக்கு ஒவ்வொரு குழந்தையும் ஒரு கவிதை.
சபாஷ் சபாஷ். ஆ.
ஒவ்வொரு குழந்தையும் ஒரு கவிதை. எந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி வரும்? பணம் கட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி கிடைக்குமா?
ம்.
நகை நட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி கிடைக்குமா?
ஆ.
சீர்வரிசை தட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி கிடைக்குமா?
ஆ.
விட்டு கொடுத்தால் மட்டுமே மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த விட்டு கொடுப்பதை யார் செய்வது என்றால் தாராம் என்ற மனைவி மட்டும்தான் செய்வார்.
ம்.
வாலிபங்கள் ஓடும், வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலை இது சொந்தம், முடி போட்ட பந்தம், பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அன்பான மனைவி, அழகான துணைவி, அமைந்தாலே தே.